RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல பார்வதி, திவாகர் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து புரணி பேசிட்டு இருக்காங்க. புரணி பேசினாலும் உண்மையா தான் பேசுறாங்க. அப்படி என்ன பேசுறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாமினேஷனுக்கு வந்த உடனேயே Kamurudin செமையா நடிக்கிறான், நல்ல மாதிரி நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமண்ண அப்படியே மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்றாங்க. திவாகரை பொறுத்தளவுல அவன் மாறலாம் இல்ல, நடிக்கிறான், எல்லாமே நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகர் சொல்றாரு. உடனே பார்வதி வந்து அவன் மட்டும் இல்ல பிரவீனுமே நடிக்க தான் செய்யறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவாகர் வந்து ஆமா பாரு, Kamurudin எல்லாம் எவ்வளவு கேவலமா என்ன பேசியிருக்கான், எப்ப பாரு ஜிங்ஜான் ஜிங்ஜான் அப்படிங்கிற மாதிரி என்ன கேலி கிண்டல் பண்ணுவான், ஆனா இப்ப எதுவுமே பண்ணாம அண்ணன் அண்ணன் அப்படின்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கான், எப்படிலாம் நடிக்கிறான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்லியிருக்காங்க. உடனே பார்வதி வந்து இங்க Bigg Boss வீட்டுல இருக்கிற மத்த போட்டியாளர்களை கம்பேர் பண்ணும்போது Kamurudin எவ்வளவோ பரவாயில்லனே, ஆனா எஃப்ஜேயா இருக்கட்டும், பிரவீனா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும் செமையா நடிக்கிறானுங்க, அவனுக்கு தான் விஷம், இன்னைக்கெல்லாம் எனக்கு Sabari அவுட் ஆகும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாரு பேசிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா கண்டென்ட் எதுவும் கிடையாது, இதையே தான் திரும்ப திரும்ப சொல்ல போறானுங்க. இதுல ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு மாற்று கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திவாகரை பொறுத்தளவுல Sabari ஓகே, மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது Sabari ஓகேன்னு சொல்லுவாரு. பார்வதியை பொறுத்தளவுல மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது Kamurudin பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மத்தபடி மீதி எல்லாரும் விஷம் அப்படிங்கறத இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுல எந்த தவறுமே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பேர் போலியான முகத்திரையில தான் இருக்காங்க. அதுலயும் நான் அம்மா மாதிரின்னு சொல்லிட்டு கனி செய்யற வேலைகள்லாம் கேவலத்தின் உச்சகட்டமா இருக்குது. அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேர் காம்போவுமே கொஞ்சம் விலகி இருந்தா திவாகருக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காகனா ஏழாவது சீசனை பொறுத்தளவுல பிரதீப் ஆண்டனி தனியா ஆடுற வரைக்கும் கேம் நல்லா தான் ஆடினாரு. எப்ப மாயா கூட வந்து பிரதீப் ஆண்டனி எனக்கு அண்ணன் மாதிரின்னு சொல்ல தொடங்கினாங்களோ அதோட பிரதீப் ஆண்டனியோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரிதான் இந்த சீசன்லயும் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. எதுக்காகன்னா பார்வதி எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பார்வதியை பொறுத்தளவுல கேம்லாம் நல்லா தான் ஆடுறாங்க. அதே நேரத்துல அவங்களுமே ஒரு கன்னிங்கான பர்சன் தான். அப்படி இருக்கும்போது நான் முன்னுக்கு வரணும்னா எவனை வேணாலும் கீழே தள்ளி விடுவேன் அப்படிங்கிற முடிவுல பார்வதி இருப்பாங்க. அந்த வகையில பாரு கூட ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்குது. திவாகருக்கு கண்டிப்பா ஆப்படிக்கும் அப்படிங்கறதால எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். எதுக்காகனா இப்ப இருக்கிற போட்டியாளர்கள்ல யாருக்குமே முழுமையா நம்மளால ஆதரவுலாம் கொடுக்க முடியாது. எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு இவன் பரவாயில்ல, இவனுக்கு அவன் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதே தவிர நல்ல போட்டியாளர்கள்னு சொல்ற அளவுக்கு யாருமே இல்ல. இந்த சீசனை பொறுத்த அளவுல வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்ற யாராவது ஒரு ஆள் தான் டைட்டில் வின்னரா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல திவாகர், பார்வதி இவங்களோட காம்போவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.